ஸ்ரீ குருபியுமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று தனுர் மாதம் சனிக்கிழமையுடன் இணைந்த அஷ்டமி தினம் மற்றும் தனுர் மகா வதீபா இணைந்துள்ளது அடுத்து வைகுண்ட ஏகாதசி வரவுள்ளது நன்னாளில் நாம் ஸ்ரீ கிருஷ்ண கவச்சம் சொல்லலாம் இதை சொல்பவர் கேட்பவரது வாழ்வில் வரும் துன்பங்கள் கவலைகள் ரோகங்கள் சத்ருபயம் ஏற்படும் காலங்களில் இது கவச்சமாக காக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி இறைவனருளால் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் வாழ்வில் மகிழ்ச்சி பெருகும் என்பதாக கொண்ட ஸ்லோகம் அதை இன்றும் வைகுண்ட ஏகாதசியிலும் சொல்லி பலன் பெறுவோம் நாம ஸ்லோகத்தை பார்க்கலாம் கவிஞர் கண்ணதாசன் இயற்றிய ஸ்ரீ கிருஷ்ண கவச்சம் அருமறை முதல்வனை ஆழி மாயனை, கருமுகில் வண்ணனை கமல கண்ணனை திருமகள் தலைவனை தேவதேவனை இருபத முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம் அகரம் முதலே அழியா பொருளே ஈதல் பரமாம் இதயத்தவமே உலக குடையே உயிரின் கலையே ஊதும் குழலுள் வேத பொருளே எரியும் கணலில் தெரியும் புனலே ஏழை மனதில் வாழும் அருளே ஐயம் தீர்க்கும் அறிவு கதிரே ஐவர் துணையே அன்பு ஒளியே விழியே உயிரே வழியே ஓடும் நதியில் பாடும் அலையே ஆக்கும் நிலையே அடியேன் சரணம் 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 அறமே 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 திறமே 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 தவமே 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 வரமே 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 வேதம் விளையும் வித்தே விளைவே நாதம் பொழியும் நலமே நிலமை உடனே வருவாய் உள்ளம் கேட்கும் வெள்ளம் தருவாய் அரியா கவலை அதிகம் அதிகம் அருள்வாய் அருள்வாய் கவச்சம் கவச்சம் பொய்யா மொழியே பொங்கும் நிலவே பூமி குடையின் காவற் பொருளை பார்த்தன் பணியும் பாதம் காக்க பாஞ்ச ஜன்யம் மூடர்கள் தமையும் மோகனன் காக்க முள்ளில் மலராய் முளைத்தோன் காக்க வாடும் உயிரை மன்னவன் காக்க தேடும் விழியை திருமால் காக்க கேலி பொருளை கிருஷ்ணன் காக்க கண்ணீர் நதியை கண்ணன் காக்க துன்பம் என்றொரு சுமையை தீர்க்க தூயோன் வருக துணையே தருக மாதர் கற்பும் மடவார் நோன்பும் மாயோன் காக்க மலை போல் வருக தகிட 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 தகவன தரிபட துன்பம் தறி கடவோட திகிட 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 திசை பசையிலதாக துருவ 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 துருவிட தொலையா பொருளை அலையாய் வருக நிஷ்காமத்தில் நிறைவோன் வருக கர்ம சந்நியாச களமே வருக ஞானம் யோகம் நல்குவன் வருக நல்லோர் வாழ்வில் நலமே நிறைக அடியேன் துயரம் அதிகம் அதிகம் அருவாய் அருவாய் கவச்சம் கவச்சம் பொங்கும் வேலும் புண்ணா காது பொருந்தும் துயரம் பொடிபடுமாறு தாங்கும் தலைவன் தாமரை கண்ணன் தாளில் விழுந்தேன் சரணம் சரணம் மதுசூதனே மலரடி சரணம் இருடி இணையடி சரணம் கீதாச்சாரிய கிருஷ்ணா சரணம் வேதாச்சாரிய வேந்தே சரணம் தேவகி மைந்தா சிறியேன் சரணம் யசோத குமர அடியேன் சரணம் உன்னை விட்டொரு உறவுகள் இல்லை என்னை விட்டொரு இனியவன் இல்லை நம்மை விட்டொரு நண்பர்கள் இல்லை நன்மையில் உன் போல் நாயகன் இல்லை எங்கெங்கே நான் இருந்தேடும் போதும் அங்கங்கே நீ அருள் செய்ய வருக கோசலை குமரா வருக கோதையின் மாலை கொண்டவன் வருக ரகுவம் சத்தின் நாயகன் வருக யதுவம் சத் யாதவன் வருக மதுவை வென்ற மாதவன் வருக மலைக்குடி கொண்ட மாலவன் வருக திருப்பதியாளும் திருமால் வருக திருவரங்கத்து பெருமாள் வருக ராவணன் கொடுமை தீர்த்தாய் துன்பம் ராவணம் எமக்கும் இன்னருள் புரிக கம்சன் கொடுமை களைந்தோய் வருக காலனை வெல்ல கைவழி தருக நெற்றியில் திருமண் நெஞ்சினில் வைரம் காதில் குண்டலம் கையில் வில் தண்டை காலில் சலங்கை குழுங்க அண்டையில் வந்து அருளே புரிக கௌரவ தம்மை களத்தில் வென்றாய் கௌரவம் காக்க கண்ணா வருக பாத்தன் மகிழ பாடம் படித்தவன் மகிழ பரமே வருக மூன்று குணங்கள் முறையாய் கூறிய சான்றோன் பாதம் தாவி அணைத்தேன் சிக்கென உன்னை சேர்த்து பிடித்தேன் பக்கென உந்தன் பாதம் பற்றினேன் கொக்கெனனின் குறி வைத்திருந்தேன் அக்கணம் அந்த அடியில் விழுந்தேன் இக்கணம் என்னை எங்க விடாமல் தக்கவனே நீ தயவுடன் அருள் கல்லாய் போனவள் காலடி பட்டு பெண்ணாயானது பிழையே அன்று தானே உலகம் இயக்கம் கண்ணனில்லாமல் கடல்வான் ஏத கண்ணனில்லாமல் கடவுளும் இல்லை கண்ணனில்லாமல் கவிதையுமில்லை கண்ணனில்லாமல் காலமுமில்லை கண்ணனிலாவிடில் காற்றே இல்லை எத்தனை பிறவி எத்தனை பிறவி அத்தனை பிறவியும் அடியேன் கொண்டால் சத்தியநாதன் தாள்களை மறவேன் தத்துவ கண்ணன் தனிமுக மறவேன் உன்னை நம்பி உனையே சேர்ந்தால் பிறவிகள் இல்லை நீ பேசிய பேச்சு உலகில் போதும் ஒரு முறை மூச்சு உன்னிடம் சேர்த்து உன் வடிவாக்கு இங்கே நாங்கள் இருக்கும் வரையில் சங்கு முழங்க தர்மம் நிலைக்க பிள்ளைகள் வாழ்க்கை பிழையாகாமல் மனையவள் வாழ்க்கை மாண்பு கெடாமல் இல்லை என்றொரு நாளில்லாமல் இன்னும் இன்னும் ஆசை வராமல் தொல்லை என்பது துளியும் இல்லாமல் தொற்றும் நோய்கள் பற்றி விடாமல் முதுமை துயரம் மூண்டு விடாமல் படுக்கையில் விழுந்து பரிதவிக்காமல் சிந்தனை கெட்டு திறமையும் கெட்டு நிந்தனை பெற்று நலிய விடாமல் என்றும் பதினாறு இளமை வழங்கு இப்பணி தொடர அற்புதம் காட்டு தளரா மேனியில் சக்தியை கூட்டு தாய் போலிருந்து சாதம் மூட்டு வாழ்ந்தால் இப் படி வாழ்வது நன்றென ஊரார் என்னை உதாரணம் காட்டு உலகில் ஒருவன் உத்தமன் இவன் உயிர்கள் பேசிடும் ஒரு நிலை கூட்டு சிறியவர் பெரியவர் வறியவர் செல்வர் சரி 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 என்று தலையை அசைக்க பொலி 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 என புகழும் விளங்க மள மள மளவென மனையிரு நீங்க கலகல கலவென காசுகள் சேர தள தள தளவென தர்மம் தழைக்க வர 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 வாய்ப்புகள் வாய்க்க பசுபதி நன்மைகள் அருக ஐயா சரணம் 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 அடியவன் வாழ்வில் நீயே கவச்சம் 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 வந்தது வாழ்வில் மன்னவன் கவச்சம் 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 வாழ்க்கை என்னும் கோபுர கலசம் அறிவோம் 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 அவனே துணையென அறிவோம் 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 அவனிடம் எதையும் தருவோம் தருவ ஜ ராம ஜய ஜ கிருஷ்ண ஜய ஜ மங்கள ரூப மலரடி சரணம் ஜ ஜம ஜ கிருஷ்ணா ஜய ஜ மங்கள ரூப மலரடி சரணம் ஜ மங்கள ரூப மலரடி சரணம் ஜ மங்கள ரூப மலரடி I